ஏழாவது பாசுரம். பொருவில் பலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும் புற்றுமறிந்தன போல புவிமேல் சிந்த செருவில் பலம்புரி சிலக்கை வலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உய்கிற்பேர். திரை நீர் தேழ்கி மருவி பலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நண்ணி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் பலம்புரி தரளமேனும் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே. முதல் நாள் ராமாவதாரத்தை சொல்றார், ராவணன் அழிச்சத்தை சொல்றார். பொருவில் பொருவில் பலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும். பொருவினா சண்டை, ஒரு சண்டை பார் பொருத வந்தாரா, என்னோடு தன்னோடு சண்டை போட வந்த. வலம்புரினா பலத்தை வலிமையை காட்டி கொண்டிருக்கிற ராமன் ராவணன் இருக்கிறார். வலம்புரி அரக்கன், வலம்புரினா சங்குன்னு உங்களுக்கு தெரியும், அந்த அர்த்தமும் வருது. இந்த இடத்துல வலம்புரினா தன்னுடைய வலிமையை காட்ட காட்டினான் ராவணன். ச வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும், அவருடைய தலைகள் பத்தும், சாதாரண அர்த்தம். புற்றும் அறிந்தன போல புவிமேல் சிந்த. புற்று ஒரு பாம்பு புத்த தட்டினா எப்படி கொட்டும் பாருங்க, அது மாதிரி பத்து தலைகளும் புவிமேல் வீழ இல்லை, புவிமேல் சிந்த. அப் இந்த சிந்தங்கிற வார்த்தையை போட்டு பாருங்க, அதை யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் சிந்து சொல்ல தண்ணி சிந்தும், பவுடர் சிந்தும், ஆனால் தலையெல்லாம் கீழே விழத்தான் செய்யணும். ஆனால் அது பொடி மாதிரி விழுந்துதான். அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. அவரோட ஒரு வார்த்தை செலெக்ஷனை பாருங்க. இதுதான் இதுதான் திரும்ப வார்த்தை நம்ம அனுபவிக்கணும், புரிஞ்சுங்களா? இதான் அனுபவிக்க வேண்டிய லைன். சிந்த புவி மேல், இந்த புவி மேல் சிந்தை பற்றி நான் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்குள்ள யோசனை பண்ணுவேன். என்ன சொல்றார்? பொருவில் பொருவில் பலம் புரி அரக்கன் முடிகள் பத்தும் புற்றும் அறிந்தன போல புவி மேல் சிந்த செருவில் பலம் புரி சிலக்கை மலைத்தோள் வேந்தன். இந்த செருவில்லாம் சண்டையில பலம்புரி, அதே மாதிரி வலிமையை காட்டுகின்றவன் ராமன். சிலை சிலக்கை நான் கையில வில்லு வச்சுன்னு இருக்கான். மலைத்தோள் மலைத்தோள் வேந்தன், மலை வரைதோள்னு சொல்லுவான், அது மாதிரி மலைத்தோள் வேந்தன், மலை மாதிரி அவனுக்கு தோள் இருக்கு. அப்படிப்பட்ட வேந்தன்கிற வார்த்தை போட்டிருக்கார். அந்த வேந்தனுக்கு ஸ்பெஷல் அர்த்தம் என்ன இருக்கா? தசரத புத்திரன்கிறத சொல்றார் திருமங்கை ஆழ்வார். இப்போ அவன் ஏற்கனவே ராஜா ஆயிட்டான், ஆல்மோஸ்ட் ஆயாச்சு, துரத்தி விட்டாங்க ஊர்லேருந்து. இருந்தாலும் அவன் வேந்தன் தான், இன்னும் ராஜா ஆகலை, பட்டாபிஷேகம் ஆகலை, இருந்தாலும் அவன் வேந்தன் தான். ஏனென்றால் அவன் தசரத புத்திரன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணியிருக்கான். அதெல்லாம் அனுபவிக்கும். அவனோட மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உய்கிற்பேர். நீங்கள் உய்ய வேண்டுமென்றால் அவனுடைய திருவடியை சேருங்கள். இப்போ அது அவன் எந்த ஊரில் இருக்காங்கிறத சொல்ல வரான். எந்த ஊரில் இருக்கான்? திரை நீர் தேழ்கி மருவி வலம்புரி கைதை கழி ஊடுவாடி. இந்த திரைனா அலையடிக்கிற கடல்ல இருக்கிற இந்த சங்கு, வலம்புரி, இதெல்லாம் வரம்புரி சங்கு இல்லை முத்து, எப்படி வேணா வச்சுக்கோங்க. இந்த முத்து சிப்பின்னு புரிஞ்சுக்கோங்க. முத்து சிப்பின்னு புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா முத்தை சொல்ல போறார் அவர். அதனால என்ன சொல்றார்? திரை நீர் தேழ்கி அந்த கலை கடல்லேருந்து தன்னை விடுவித்து கொண்டு இந்த முத்து முத்துச்சிப்பி நீர் திரை நீர்த்து எழ்கி மருவி ஆசைப்பட்டு என்ன பண்ணிடுது? வலம்புரி, வலம்புரிங்கிறது முத்து. இந்த வலம்புரி முத்துச்சிப்பி வலம்புரி கைதை கழுகூடாடி. இந்த கைதைங்கிறது தாழம்பு. தாழம்புலாம் நிறைய முளைச்சிருக்கு. அது பக்கத்தில் ஏதோ நீர்த்தேக்கம் இருக்கு, அங்கே வந்து சேர்ந்தது. சமுதிரத்தை விட்டுட்டு இங்கே இந்த கைதை கழியூடாடி அப்படிங்கிற தாழம்பூவை சுற்றி இருக்கிற அந்த நீர்நிலையில வந்து சேர்ந்தது முதல்ல. அதுக்கப்புறம் வயல் நன்னி. இப்போ வயல் மேலே ஆசை வந்துடுது, இன்னும் ஜலம் ஜாஸ்தி வயலில். ஸோ வயல் நன்னி. ஸோ வயலையும் கொஞ்ச நாள் வயலில் இருந்தது. அதுக்கப்புறம் மழை தரு நீர் தவழ்கால் மன்னி. மழை நீர் போகிறதுக்கோசரம் நம்ம இப்பெல்லாம் சாக்கடையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி அப்பயும் இருந்திருக்கு போல இருக்கு. மழை தரு நீர் தவழ்கால், அந்த வாய்க்கால் மழை நீர் போகிற வாய்க்காலை போய் பிடிச்சுடுத்தது. மழை மழை தரு நீர் தவழ் நீ மழை தரு நீர் தவழ் கால் மன்னி. தவழர் தான் அந்த தண்ணி. அதில் தவழ்கால் போடுற கால்னா வாய்க்கால். கால் மன்னி தெருவில் அப்படியே தர தெருவுக்கு வந்துருது. எது இந்த முத்து தெருவில் வலம்புரி தரள மீனும் முத்த பச்சை தர தெருவுக்கு வந்து இந்த முச்சு திப்பு சிப்பி தெருவில் தரள மீனும் முத்த முத்த முத்தத்தை ஈன்கிறது. முத்தெல்லாம் ரோட்டில் இருக்குது. அப்படியெல்லாம் விஷுவலைஸ் பண்ணிங்க, புரிஞ்சுட்டா உங்களுக்கு. முத்துச்சிப்பி கடலை விட்டுது, கைதை கழியூடு ஆடி வயல் நன்னி மழை தரு நீர் தவழ் கால் மன்னி. அதுக்கப்புறம் தெருவில் தெருவில் வந்துடுது. இதுக்கப்புறம் தெருவில் வலம்புரி தரள மீனும் காழி சீராம விண்ணகரம் சரி காவி சீரா விண்ணகரம் சீராம விண்ணகரே சேர்மி நீரே. ஸோ சீர்காழி போனால் ரோட்டில் முத்து இருக்கான்னு பார்க்கலாம் நம்ம. புரிஞ்சு நான் பார்த்தவரையிலையும் இல்லை. சேர்ந்து படிக்கலாம், அவங்களால முடியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுடுத்து உங்களுக்கு? படிக்கலாம். பொருவில் வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தம் புற்றும் அறிந்தன போல புவிமேல் சிந்த தெருவில் வலம்புரி சிலைக்கை மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உயிர்ப்பீர். திரை நீர் தேழ்கி மருவி வலம்புரி கைதை கழையூட்டி கைதை கழியூடு ஆடி வயல் நன்னி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே. நான் திருப்பி ஒரு தடவை சொல்றேன். இந்த திரை நீர்த்து திரை நீர்த்து எழுகி அது முதல் காரியம் ஆயிடுது. மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி ரெண்டாவது காரியம். அப்புறம் வயல் பண்ணி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி வயல் நன்னி வயல் நன்னி போயிடுது வயலுக்கு வயல் நன்னி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே. புரிஞ்சுட்டான்.